வணக்கம். எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி. இயற்கையின் மீது அன்பு கொண்ட நல் உள்ளங்களின் கூட்டமைப்பாக அத்திக்குழு பசுமை அறக்கட்டளை வடசென்னை பகுதியில் நாள்தோறும் வளர்ந்து வருகிறது. எந்த ஒரு நற்செயலுக்கும் திட்டமிடுதல் என்பது சரிபாதி வெற்றிக்கு சமம் என்பார்கள் பெரியோர். ஆம், இன்று 11/5/25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கலைப்பணியை முன்கூட்டியே திட்டமிட்டதால் தனி நபர்களின் நேர விரயம் இன்றி 2 மணி நேரத்திற்குள் சரியான மண்கலவை தயார் செய்து 230க்கு மேலான முள் சீத்தா மரக்கன்றுகள் நெகிழிப்பைகளில் மாற்றப்பட்டு மண் இட்டு நிரப்பப்பட்டு நிழலான இடத்தில் வைத்து மகிழ்வோடு நிறைவு செய்த உணர்வு தந்தது. 3 தலைமுறையையும் சார்ந்த இயற்கை ஆர்வலர்கள் 27 பேர் இன்று 11/5/25 விடுமுறை தினத்தில் அதிகாலையில் 6 மணிக்கு ஒன்று கூடி தொடங்கிய களப்பணி 8 மணிக்கு சரியாக முடித்து கொண்டோம். வருகை தந்த அனைவருக்கும் துணைச் செயலாளர் ராஜியின் சார்பாக கேழ்வரகு கூழ் பானமாக வழங்கப்பட்டது. முந்தை விட இன்னும் முனைப்பாக வரும் வார ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பான திட்டமிடலுடன் நெகிழிப்பைகளில் செடிகள் மாற்றி வைக்கப்பட உள்ளன. சிரமம் கருதாமல் பல்வேறு பணிகளுக்கு இடையிலும் கொளத்தூர், புளியந்தோப்பு போன்ற தொலைவு பகுதிகளில் இருந்தும் சின்னஞ்சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பங்கெடுத்த அனைவருக்கும் நேரில் வருகை தந்த ஒவ்வொருவருக்கும் குழுவின் சார்பான வணக்கமும் நல்வாழ்த்துக்களும். இயற்கை இனிது. நன்றி.